தொட்டாலே தீட்டுப்படுமா? நாங்க தொடாத பொருள் எது? பால், தயிர், வயல், களை, நெல், புல், பூண்டு, தண்ணீர், எதை தொடாமல் இருக்கிறோம்? ஆனால் ஆதிக்க சாதி வெறியர்களே, நீங்கள் எதில் சாதியை வைக்காமல் இருக்கிறீர்கள்? பிறப்பிலிருந்து இறப்பு வரை, மருத்துவமனைகளிலிருந்து சுடுகாடு வரை.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதையூடாக ஓர் கவி. இக்கவிதை எழுதியவர் தாயகத்திலிருந்து கவிஞர் பாரதி மைந்தன், மத்துவில் புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு. கவிதை தீட்டு ஓர் சாட்டு. ஆக்கம் தாயகத்திலிருந்து கவிஞர் பாரதி மைந்தன், மத்துவில் புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு. தீட்டு ஓர் சாட்டு, தாய்மை அறியா மூடர்கள் செய்யும் கொடுமையின் பாட்டு. தீட்டு ஓர் சாட்டு, தாய்மை அறியா மூடர்கள் செய்யும் கொடுமையின் பாட்டு. அறியாமை வாசலில் நுழைகின்ற மனிதன் பெருமைக்கு சொல்லும் அறியாமை சாட்டு. அறியாமை வாசலில் நுழைகின்ற மனிதன் பெருமைக்கு சொல்லும் அறியாமை சாட்டு. கடவுளை சொல்லியே பதவிக்காக வாழும் மனிதர்கள் செய்யும் ஆணவ சாட்டு. கடவுளை சொல்லியே பதவிக்காக வாழும் மனிதர்கள் செய்யும் ஆணவ சாட்டு. தீமைகள் செய்பவனை கடவுளாய் மதித்து எளிமையின் உருவங்களை விலக்கிடச் சாட்டு. தீமைகள் செய்பவனை கடவுளாய் மதித்து எளிமையின் உருவங்களை விலக்கிடச் சாட்டு. வீரத்தின் பெண்ணவளை தீட்டென்று சாட்டை சொல்லிடும் நீயே சமூகத்தில் தீட்டு. வீரத்தின் பெண்ணவளை தீட்டென்று சாட்டை சொல்லிடும் நீயே சமூகத்தில் தீட்டு. இறந்தவன் வீட்டில் தீட்டு என்றால் வாழ்வது யாருமில்லை பூமியில் அறிவாயா? இறந்தவன் வீட்டில் தீட்டு என்றால் வாழ்வது யாருமில்லை பூமியில் அறிவாயா? பிறந்தாலும் சாட்டு தீட்டு என்று தீமைகள் செய்யும் மனிதரின் மடமை. பிறந்தாலும் சாட்டு தீட்டு என்றே தீமைகள் செய்யும் மனிதரின் மடமை. மனிதத்தை மதிக்கிறேன், மனிதர்களை வெறுக்கிறேன், மனங்களை கேளுங்கள் எங்கே தீட்டென்று. மனிதத்தை மதிக்கிறேன், மனங்களை வெறுக்கின்றேன், மனங்களை கேளுங்கள் எங்கே தீட்டென்று. உன்னிலும் தீட்டு என்னிலும் தீட்டு, பிறகு எதற்கு ஒரு சாட்டு? உன்னிலும் தீட்டு என்னிலும் தீட்டு, பிறகு எதற்கு ஒரு சாட்டு? உணருங்கள், நீங்களும் தீட்டு என்று சாட்டை நீக்கு மனிதம் வாழட்டும். உணருங்கள், நீங்களும் தீட்டு என்றே சாட்டை நீக்கு மனிதம் வாழட்டும். மண்ணுக்கே சொந்தம் மனிதர்கள் உடலும், இதற்கு ஏனோ தீட்டென்னும் சாட்டு. மண்ணுக்கே சொந்தம் மனிதர்கள் உடலும், இதற்கு ஏனோ தீட்டென்னும் சாட்டு.
மனித உணர்ந்திடு, பழமையை தகுத்தெறி, தீட்டென்னும் சாட்டை குப்பையில் புதைத்து விடு. மனிதா உணர்ந்திடு, பழமையை தகுத்தெறி, தீட்டென்னும் சாட்டை குப்பையில் புதைத்து விடு. மனிதம் வாழட்டும், மனங்களில் மாற்றம் இன்றே பிறக்கட்டும், இன்றே புறப்படு. மனிதம் வாழட்டும், மனங்களில் மாற்றமும் இன்றே பிறக்கட்டும், இன்றே புறப்படு. அற்புதமாக கவிஞர் வரைந்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது சிற்பத்தில் செதுக்கியது போல் செதுக்கிய வரிகள்.
தீட்டு தீட்டு யாரு தீட்டு, தீட்டு தீட்டு உன் புத்திய தீட்டு, தீட்டு தீட்டு யாரு தீட்டு, தீட்டு தீட்டு உன் புத்திய தீட்டு.
வாழ்த்துக்கள் தாயத்திலிருந்து பாரதி மைந்தன். வாழ்த்துக்கள் பாரதி மைந்தன். அற்புதமான இக்கவி வரிகள். இந்த கவிஞருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு நானும் விடைபெறப் போகின்றேன். இவர் தாயத்திலிருந்து பாரதி மைந்தன் மத்துவில் புதுக்குடியிருப்பில் முல்லைத்தீவிலிருந்து இக்கவிதையை அனுப்பி வைத்திருந்தார்.
நீ யாரு எங்களை தீட்டுன்னு சொல்ல, நீ என்னத்துல உயர்ந்துட்ட எங்களுக்கு மேல.
நன்றி, நன்றி அன்பு உள்ளங்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த கவியூடாக.
என்னால எல்லாம் முடியும் உன்ன போல, என்னைக்குமே யாரும் யாருக்கும் இல்ல கீழே.
இது ஆர் மோகன்.
பிறப்பால நிறத்தால தீட்டு இல்ல, தீட்டு மனுஷன் மனசுக்குள்ள. மனசுத்தம் இருந்துட்டா தீட்டே இல்ல, மனுஷன் தான் மனம் மரணம் முதல்ல. சக மனுஷனை தாழ்வா பாக்குறது பாவம், நீ எனக்கு கீழன்னு சொல்லுறது பாவம், உழைப்பால ஒதுக்கி வைக்கிறது பாவம், கால்ல இருந்து பிறந்து வந்தேன்னு சொல்றது கேவலம். மனசால மனுஷங்க எல்லாருமே ஒண்ணு, எல்லாருக்கும் வலிக்கிற வலியும் ஒண்ணு, அறுத்தா ஊத்துற ரத்தமும் ஒண்ணு, எல்லாருமே ஒண்ணு. சக மனுஷன்னா என்ன? பூனை குறுக்க போனா அபசகோணம் சொல்லாத, அம்மங்கல்லி சும்மங்கல்லி அபசகோணம் சொல்லாத, மல்லடி குருடி அபசகோணம் சொல்லாத, உங்க குணம் தான் அபசகோணம் மத்தவங்க எல்லாம் சொல்லாத, சாவுட்டுக்கு போறத தீட்டுன்னு சொல்லாத, கர்மாதி முடிஞ்சாதான் திட்டு கழியும்னு சொல்லாத, ஒரு வருஷம் தீட்டு இருக்குன்னு சொல்லாத, நீ செத்தவங்களதான் கும்பிடுற மூணு மதத்திலும் மறக்காத. தீட்டு தீட்டு யாரு தீட்டு, தீட்டு தீட்டு உன் புத்திய தீட்டு, தீட்டு தீட்டு யாரு தீட்டு, தீட்டு தீட்டு உன் புத்திய தீட்டு. மனுஷன மனுஷனா மதிக்கணும்டா, ஏற்ற தாழ்வ ஒழிக்கணும்டா, ஒற்றுமை ஓங்கி செழிக்கணும்டா, தீண்டாமைய வேரோட அழிக்கணும்டா. கீழ் சாதி மேல் சாதி எவன்டா பிரிச்சது, ஒரு சாதிய மேல் சாதியா எவன்டா வச்சது, தீண்டாமைய நமக்குள்ள எவன்டா விதைச்சது, கடவுள் படைச்ச மனுஷனை எவன்டா பழிச்சது. இந்த ஆளு அந்த ஆளு தீட்டுன்னு சொல்லாத, இந்த நாளு அந்த நாளு கெட்ட நாளு சொல்லாத, இந்த நேரம் அந்த நேரம் எமகண்டம் சொல்லாத, இதெல்லாம் இறைவன் படைச்சது அதை நீ பழிக்காத. ஆண்டம் பேண்ட என்னடா பேச்சு, வெள்ளக்காரன் பண்ணிட்டான் நம்மள ஆட்சி, இன்னும் தொங்காத ஜாதிய புடிச்சி என்னருக்கு பேச பெருமை பேச்சு. யாருமே அடிமை இல்ல, எல்லாருமே மனுஷன் தான், கஷ்டப்படுறது காரணம் இல்ல காசுதான், மான மரியாதை எல்லாருக்கும் பெருசுதான், சமத்துவத்தை ஏத்துக்கோ எல்லாம் மனசுதான். அடுத்த பண்ண தாழ்த்தி நீ என்னடா வாழ போற, கொஞ்ச கால வாழ்க்கை இது என்ன தண்ணி ஆள போற, கடைசி காலத்துல முடியாம சாவ போற, போறப்ப என்ன தண்ணி எடுத்துட்டு போற. மனுஷன மனுஷனா மதிக்கணும்டா, ஏற்ற தாழ்வ ஒழிக்கணும்டா, ஒற்றுமை ஓங்கி செழிக்கணும்டா, தீண்டாமைய வேரோட அழிக்கணும்டா. டீ குடிக்க எதுக்குடா தனி கிளாஸு? நானும் தான் கொடுக்குறேன் அதே காசு. அறிவு பூர்வமா கொஞ்சம் பேசு, பிறப்பால யாரும் இல்லை இங்க பெருசு. எவனோ சொல்றத நினைச்சுக்கிட்டு ஏன்டா வாழ்றீங்க பிரிச்சுக்கிட்டு? ஆறறிவு இல்லாம புரிஞ்சுக்கிட்டு தமிழனுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு. பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, எந்த லேபுல சொன்னாங்க ரிப்போர்ட்ட காட்டு. தலையில முதல்ல பிறந்து காட்டு, அப்புறம் ஒத்துக்கிற நானே தீட்டு. கையில கொடுக்க சொன்னா தூக்கி போடுற, நாங்க கொடுக்குற காசுல தான் நீ சாப்பிடுற. தின்னு புட்டு எங்களையே சுத்துறங்கிற, வாயி கூசாம சாஸ்திரங்கிற, மத போர்வையில தப்பிக்கிற. தீட்டு தீட்டு யாரு தீட்டு? தீட்டு தீட்டு உன் புத்திய தீட்டு. தீட்டு தீட்டு யாரு தீட்டு? தீட்டு தீட்டு உன் புத்திய தீட்டு.